ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன காத்திருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக தான் இந்த வீடியோவில் வந்து ராசி பலன்களை வந்து வெளியிட்டுட்டு வருகிறோம். ஸோ நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு. எப்படின்னா தினசரி ஸ்பெஷலான உங்களது ராசிக்கான ராசி பலன்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு ஆதரவாக இருக்கும். ஸோ ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தரப்போகக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் வைகுண்ட ஏகாதசி தினம் நண்பர்களே. இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு மிகச்சிறப்பாக நல்ல நன்மைகளை தருங்க. இன்றைய தினம் சொர்க்கவாசல் திறப்பாங்க, அதில் போய் கலந்துக்கங்க. இரவு வந்து பெருமாள் கோயிலில் போயிட்டு நீங்க தங்கி இருந்து வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக அமைகிறது. இன்னைக்கு சனிக்கிழமை யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் இடத்துல குருச்சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. கஜகேசரி யோகமாக அமைந்துள்ளதுங்க. ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஆறாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில உங்களுக்கு சில கலகலப்பான சூழ்நிலை அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுதுங்க. சில மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நீங்கள் கலந்துக்கிறது மூலமாக, அது குடும்பத்தோடு கலந்துக்கிறது மூலமாக சில சொந்த பந்தங்களை மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இப்பொழுது நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஸோ எல்லாமே உங்களுக்கு ராஜயோகமாக இன்னைக்கு அமைந்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் பற்றிய சில புரிந்துணர்வுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நண்பர்கள் மட்டுமல்லாமல் குடும்ப உறுப்பினர்கள், உங்களது சொந்த பந்தங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. சில பேருடைய சுயரூபம் என்னன்றது இன்னைக்கு உங்களுக்கு புரியும். அதனால உங்களுக்கு அதன் மூலமாக சில விஷயங்களை பிளான் பண்றதுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில புதிதாக ஆர்வம் இன்னைக்கு ஏற்படுங்க. ஒருவேளை இது வரைக்கும் படிப்புல ஆர்வம் இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது புதிதாக படிப்புல ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. பாடங்கள் எல்லாமே எளிதாக புரியும். அந்த அளவுக்கு சிறப்பான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. சொந்த பந்தங்கள், உறவினர்களை சந்தித்து அதன் மூலமாக கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. மனதுல நீண்ட நாளா சில கனவுகள் நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நீண்ட நாள் கனவுகள் வந்து இன்னைக்கு நிறைவேறக்கூடிய, கனவு நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினங்க.
இன்றைய தினம் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு சில இடத்துல இருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான செய்திகளை வந்து சேர்ந்து உங்களது இதயத்தை வந்து குளிர வைக்கலாம். நல்ல செய்திகளை வந்து சேருங்க. இன்றைய தினம் புதிதாக ஆடை வாங்கணும்னாலும் சரி, அல்லது ஏதாவது நகைகள் வாங்கணும்னாலும் சரி, அதில் உங்களுக்கு அதிகமான ஆர்வம் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்படியா வாங்கியே தீரணுங்கிற ஒரு முனைப்பு இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகள் தராங்க அப்படின்னா அதை நீங்க சந்தோஷமாக ஏத்துக்குங்க. அந்த மாதிரி பொறுப்புகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. சமுதாய பணிகளில் கூட நீங்க ஈடுபடலாம். சமுதாய பணிகளில் உங்களுக்கு நல்ல அந்தஸ்தான ஒரு மதிப்பான சூழ்நிலை போல உங்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மதிப்பு மேம்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் நண்பர்கள் மூலமாக தொழில் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு வியாபாரத்துல சில நல்ல ஐடியாக்கள் உங்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது உங்களது தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக அமையலாம். ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மனசு நிறைஞ்சு காணப்படுங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் நிறைஞ்சு காணப்படுகிறது. உங்கள் மூலமாக உங்கள் குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்கள் குழந்தைகளுக்கு கல்வி வேணும் அப்படின்னா அதை நீங்க செய்து கொடுக்க முடியும். உங்க குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது திருமணம் நடத்தணும்னா அதுக்கான முயற்சிகளும் நீங்க தாராளமாக இன்னைக்கு ஏற்பாடு செய்யலாங்க. மகிழ்ச்சியான ஒரு நல்ல தருணங்கள் இன்னைக்கு உங்க குழந்தைகள் மூலமாக ஏற்படும். பல விஷயங்கள் வந்து உங்க தோல்ல வந்து இன்னைக்கு விழுந்திருக்காங்க. நிறைய விஷயங்களுக்காக நீங்க தெளிவான முடிவெடுக்கக்கூடிய சூழல் இன்னைக்கு ஏற்படலாம். அதுக்கு நீங்க கண்டிப்பா உங்க தெளிவான சிந்தனைகளை பயன்படுத்தி அந்த முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. நிதி ரீதியாக பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருப்பீங்க. பணம் புழக்கம் உங்க கையில இன்னைக்கு இருந்துகிட்டே தாங்க இருக்கும். பல வாய்ப்புகள் புதிதாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு இன்னைக்கு உங்க காதலர் உங்களை அப்செட்டா பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. ஏன்னா காதல் உறவுகள்ல சில தாறுமாறான நடவடிக்கை உங்க காதலர் இன்னைக்கு செய்வார். அதன் மூலமாக இந்த தினம் உங்களது ரொமான்ஸ் உணர்வுகள் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் உணர்ச்சிகரமான சில பிரச்சனைகள்னால உங்க காதல் வாழ்க்கை கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கனால உணர்ச்சிகரமாக இந்த பிரச்சனைகள் வரும்போது நீங்க அமைதியா இருந்தது இன்னைக்கு நல்லதுங்க. அதனால ரொமான்ஸ் உணர்வுகளை நீங்கள் வருங்காலத்துக்காக நீங்க வந்து கண்டிப்பாக பராமரிக்க முடியும். உறவுகளில் விரிசல் ஏற்படாமல் நீங்க வந்து சிறப்பாக உங்களது உறவுகளை வந்து நீங்க பலப்படுத்த முடியுங்க. அதனால பொறுமையாக இருக்க வேண்டியது காதல் வாழ்க்கையில் நீங்க ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் கூடுதல் இடைவெளி வந்து உருவாக்கக்கூடிய வகையில் எதுவும் நீங்க பண்ணிடக்கூடாது, எதுவும் பேசிடக்கூடாதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு என்ன விதமான ஒரு மதிப்பு மரியாதை எல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை மற்றவங்களுக்கு நீங்க கொடுக்கணும் நண்பர்களே. ஸோ உரியவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்து நீங்கள் இன்றைய தினம் கெத்தாக நடந்து கொள்ள முடியும். அதை நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்க்கையும் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தரக்கூடியதாக அமையலாம். அதனால இல்லற வாழ்க்கையிலும் உங்களுக்கு கூடுதல் பொறுமை தேவைங்க. ஏன்னா சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா யாரிடமும் சொல்லாம உங்க வாழ்க்கை துணை பாட்டுக்கு சில விஷயங்களை செய்வார், அது உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்க பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். அவசரப்பட்டு நீங்க வந்து தகாத வார்த்தைகளை நீங்க பேசிடக்கூடாது. கொஞ்சம் நீங்க பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக மாறும். பயணங்களை மேற்கொள்ளலாங்க. பயணங்கள் மூலமாக நல்ல அனுகூலமான சூழ்நிலை உங்களுக்கு இப்பொழுது இருக்கிறது நண்பர்களே. பணப்புழக்கம் நாள் முழுக்க உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆடம்பரமா வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது நண்பர்களே. மனதுல இது வரைக்கும் தன்னம்பிக்கை இல்லாத நண்பர்களுக்கு புதிதாக தன்னம்பிக்கையை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ஸோ அற்புதமான ஒரு நாள். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழல் உங்களுக்கு ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் பெறுங்க. ராஜயோகமான இந்த தினத்துல நீங்க நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மனத்தெளிவு ஏற்படுத்திக் கொண்டு நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். அதற்காக நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் இனிமையான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் சிகப்பு கலர் பயன்படுத்தலாங்க. ரெட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர் இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்துக்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் நம்பர் செவன் ஏழாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நாள் முழுக்க நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஏன்னா எதிர்பார்த்தபடி நல்ல குட் நியூஸ் இன்னைக்கு வந்து சேருங்க. நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள், சொந்த பந்தங்கள், சக ஊழியர்கள் பற்றிய ஒரு உண்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு தெரியுங்க. மற்றவங்க சுயரூபத்தை நீங்கள் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இன்றைய தினம் பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களை நம்பி தரும்போது நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கங்க. புதிதாக ஆடை வாங்கணும் அல்லது தங்க நகைகள் வாங்கணும், ஆபரணங்கள் ஏதாவது வாங்கணும்னா அதில் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கக்கூடிய, ஆர்வம் பெறக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. சமுதாய பணிகளை உங்களால் கெத்து காட்ட முடியும். நல்ல மதிப்புமிக்க ஒரு நாள் இன்றைய தினம். மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நாள் இன்றைய தினம். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீண்ட நாளாக உங்கள் கனவுகளாக நீங்கள் இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து நீங்கள் நிஜமாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் உருவாங்க. கனவுகள் நிஜமாகும். உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கு நல்ல உறுதுணையாக இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவாங்க. தொழில் அதன் மூலமாக சிறப்பதை பார்த்து நீங்கள் வந்து இன்னும் சிறப்பான சந்தோஷத்தையும் மன நிறைவையும் பெற முடியுங்க. மனசு நிறைஞ்சு காணப்படுங்க. இன்னைக்கு சந்தோஷம் உங்களுக்கு அந்த அளவுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நண்பர்கள் கூட அதிகமாக பழகுங்க. உங்களுக்கு நல்ல யோகம் அதன் மூலமாக இருக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.